மகாராஷ்டிரால பாஜக அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் துவங்கியிருக்கு. குறிப்பாக பாஜகவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் கொண்டு வந்த மிக முக்கியமான சட்டத்துக்கு வெளிப்படையான எதிர்ப்பு கட்சிகளை தாண்டி அரசு அதிகாரிகள் இருந்தே வந்திருக்கு. நீங்க உடனடியாக அந்த திட்டத்தை நிறுத்தணும், இல்லைன்னா இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா மாறிடும், தயவு செஞ்சு இதை கேளுங்க அப்படின்னு மிக முக்கியமான அதிகாரிகளே பாஜகவினுடைய முதலமைச்சரான தேவேந்திர பட்னாவிஸ் நேரடியான எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. இதை எதையுமே பொருட்படுத்தாத பாஜக திரும்பவும் சில முக்கியமான சட்டங்களை, சட்ட திருத்தங்களை மகாராஷ்டிரால கொண்டு வர முயற்சி பண்றாங்க. இதை நேரடியாக எதிர்த்து பலதரப்பட்ட போராட்டங்கள் துவங்கி இருக்கு. பாஜக மோடி அரசாங்கம் கொண்டு வந்த அந்த தனி சட்டம் என்ன? ஏன் பாஜக இருக்கக்கூடிய மாநில கட்சிகளான மராத்தி ஐடென்டிட்டி பேசக்கூடிய கட்சிகள் ஏன் இவ்வளவு பெரிய எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க? அரசு அதிகாரிகள் இருந்தே ஏன் இவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் வருது? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. ஒரு மாசத்துக்கு முன்னாடி சோசியல் மீடியால ஒரு மிக மிக வைரலான ஒரு வீடியோ வந்து எல்லாத்தாலையும் பேசப்பட்டுச்சு. அந்த வீடியோ என்ன அப்படின்னா, மகாராஷ்டிரா மாநிலத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு மொபைல் ஷோரூம்ல போய் ஒருத்தர் வந்து மராத்தியில பேசுறாரு. நீங்க மராத்தியில பேசக்கூடாது, நீ ஹிந்தியில பேசு அப்படின்னு அங்க வந்து ஃபோர்ஸ் பண்றாங்க. திரும்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸை மராத்தியில பேச சொல்லி கேட்கிறாரு. ஆனா அவங்க நாங்க மராத்தியில பேச மாட்டோம், ஹிந்தியில தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லி அங்க வந்த கஸ்டமர்கிட்ட, மராத்தி கஸ்டமர்கிட்ட அவங்க வந்து வாக்குவாதம் பண்றாங்க. அதை ரெக்கார்ட் பண்ணி அந்த வீடியோ சோசியல் மீடியா முழுக்க ஒரு மிகப்பெரிய பரவலான விவாதமாக இந்தியா முழுக்க மாற்றப்பட்டுச்சு. அந்த விவாதம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல, குறிப்பாக அந்த விவாதம் துவங்கி ஒரு வாரத்துல பாத்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிராவில் ஒரு மிகப்பெரிய கலவரம், அதாவது அவுரங்கசீப்பினுடைய சமாதியை மையமாக வச்சு ஒரு பெரிய கலவரம் வந்து பல வாகனங்களும் வீடுகளும் தீ வச்சு கொளுத்தப்பட்டு ஒரு மிகப்பெரிய கலவரமா மாறிச்சு. இது வெளிப்படையா தெரிஞ்சிச்சு. உண்மையிலேயே இந்த மராத்தி மொழி குறித்த அந்த வீடியோ என்ன விவாதத்தை உருவாக்குச்சு அப்படின்னா, மகாராஷ்டிரா மாநிலத்துல மராத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படணும், மராத்தி தான் எங்களுடைய தாய்மொழி, அதுதான் வந்து அரசனுடைய அதிகாரப்பூர்வ மொழியா இருக்கணும், மராத்தியை தாண்டி இங்கிலீஷ் வந்து ஒரு பாடத்திட்டமா இருக்கலாம், வேற எதுவும், அதாவது குறிப்பா ஹிந்தி யாரும் பேசக்கூடாது, குறிப்பா ஹிந்தி ஒரு பயன்பாட்டு மொழியா பெருசா இருக்கக்கூடாது, மராத்தியை ரீப்ளேஸ் பண்ற மாதிரி அது இருக்கக்கூடாது அப்படிங்கிற விவாதம் அந்த காணொலியை ஒட்டி மகாராஷ்டிரா முழுக்க பேசப்பட்டுச்சு. வெளிப்படையாகவே பாத்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த RSS தலைவர் மராத்தி தெரியாமலேயே ஹிந்தி மட்டும் தெரிந்தால் போதும் மகாராஷ்டிராவில் வாழ்வதற்கு, பாம்பேல வாழ்வதற்கு, மும்பையில வாழ்வதற்கு அப்படின்னு வெளிப்படையா பேசினார். இதை நேரடியா அன்னைக்கு எதிர்த்தது யாரு அப்படின்னா இந்த தேவேந்திர பட்னாவிஸ், அதாவது பாஜகவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த தேவேந்திர பட்னாவிஸ் RSS சொன்ன கருத்துக்கு நேரடியாக எதிர்ப்பு தெரிவிச்சார். சரி பரவாயில்ல, மராத்தா மொழிக்கு ஆதரவா எல்லாம் பாஜக முதலமைச்சர் பேசுறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனா இந்த பஞ்சாயத்தெல்லாம் நடந்து அவுரங்கசீப் சமாதி பெரிய கலவரமா மாறி அதெல்லாம் ஓய்ந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா இப்ப மகாராஷ்டிரால புதுசா ஒரு சட்டத்தை கொண்டு வந்து 1வதுல இருந்து 5வது வரைக்குமான பிரைமரி ஸ்கூல்ஸ்ல மகாராஷ்டிரா முழுக்க மும்மொழி கொள்கையை நாங்கள் கொண்டு வர போறோம். அதாவது புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் அடாப்ட் பண்றோம். புதிய கல்விக் கொள்கையினுடைய வழிகாட்டுதலின்படி மகாராஷ்டிரா மாநிலத்துல 1வதுல இருந்து 5வது வரைக்கும் மும்மொழி கொள்கை இருக்கும், ஹிந்தி கட்டாயமாக படிக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை இதே பாஜகவினுடைய முதலமைச்சரான தேவேந்திர பட்னாவிஸ் கொண்டு வந்திருக்காரு. இந்த சட்டம் கொண்டு வந்து கிட்டத்தட்ட 4 நாள் ஆயிடுச்சு. மிகப்பெரிய விவாத பொருளாக இந்த சட்டம் மாறி இருக்கிறது. இந்த சட்டம் ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா காலங்காலமாக மராத்தி ஐடென்டிட்டி பேசின சிவசேனா கட்சி, பால் தாக்கரே, உத்தவ் தாக்கரே இந்த ஆட்களா இருக்கட்டும், இது மட்டும் இல்லாம அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, மற்ற ரீஜனல் பார்ட்டியை சார்ந்த எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்திக்கு பதிலாக மராத்தி தான் தாய்மொழி தான் அங்க பாடமொழியா இருக்கணும், மராத்தி அல்லது ஆங்கிலம், இதை தாண்டி நீங்க ஹிந்தியை கம்பல்சரி பண்றதை நாங்க ஒரு நாளும் ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தையும் மிகப்பெரிய விவாதத்தையும் ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நாம கவனிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது அரசியல் கட்சிகள்கிட்ட மட்டும் நடக்கக்கூடிய விவாதம் அல்ல. இந்த மாநிலத்துல மொழி கொள்கை குறித்து, அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்திலேயே என்னென்ன மொழி கொள்கை இருக்கணும், மும்மொழி திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தி இந்திய கொண்டு வந்தா என்னென்னலாம் ஆகும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட கமிட்டி, அந்த கமிட்டியோட பேர் லாங்குவேஜ் கன்சல்டேஷன் கமிட்டி. இந்த கமிட்டியினுடைய சேர்மேன் லக்ஷ்மிகாந்த் தேஷ்முக்தே வெளிப்படையா சொல்லியிருக்கிறார், முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த சட்டத்தை உடனே ஸ்கிராப் பண்ணணும், இல்லைன்னா இது மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்துல போய் முடிஞ்சிடும் அப்படின்னு வெளிப்படையா அவர் அறிவிச்சிருக்காரு. இப்ப நமக்கு என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல பாஜக அந்த அரசாங்கத்தால் அப்பாயின்ட் பண்ணப்பட்ட ஒரு கமிட்டியினுடைய சேர்பர்சனே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். பாஜக இன்னைக்கு அதை உட்கார்ந்து விவாதிச்சுட்டு இருக்கு. இதை தமிழனா இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம சொன்னோம்னா உடனே நம்மளை வந்து இவங்கெல்லாம் பாருங்க ஹிந்திக்கு எதிரானவர்கள், இவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து மொழியை வந்து மையமாக வச்சு அரசியல் பண்றாங்க அப்படின்னு நம்மளை பேசுறாங்க. ஆனா இதே மகாராஷ்டிரா மாநிலத்துல இதே பாஜக அரசு அப்பாயின்ட் பண்ண லாங்குவேஜ் கன்சல்டேஷன் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய லக்ஷ்மிகாந்த் தேஷ்முக்தே சொன்னதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏன் அப்படின்னா, தமிழ்நாடு எந்தெந்த காரணத்திற்காக ஹிந்தி வேண்டாம்னு சொல்லிச்சோ அந்த காரணத்தை வெளிப்படையாகவே வந்து பாஜக அரசால் நியமிக்கப்பட்ட குழுவே சொல்லுது. அதாவது இன்னும் ரொம்ப தெளிவா சொன்னீங்கன்னா, இந்த தேஷ்முக் என்ன சொல்றாரு அப்படின்னா, quality of Marathi and English language instruction was poor as most schools had only one or two teachers. Introducing a third language will increase the burden of the teacher and in the processes the possibility of learning one language properly will decrease. அதாவது வெளிப்படையா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே அந்த மாநிலத்துல மராத்தி ஆங்கிலமே ஒழுங்கா கத்துத்தரப்படல, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மராத்தியும் சரியா பேச வரல, ஆங்கிலமும் சரியா பேச வரல, ஒரு மொழியை கூட உருப்படியா கத்துக்க முடியாத சூழல் தான் மராத்தியில இருக்கு. இந்த சூழ்நிலையில நீங்க மூணாவதா ஒரு மொழியை கொண்டு வந்தீங்க அப்படின்னா எப்படி இதை மாணவர்கள் கத்துக்குவாங்க? இது ஒரு பாசிட்டிவான எஃபெக்டை கொடுக்காது, நெகட்டிவான எஃபெக்டை தான் கொடுக்கும் அப்படின்னு வெளிப்படையா அந்த மாநிலத்தினுடைய பாஜகவால் அப்பாயின்ட் பண்ணப்பட்ட கமிட்டியினுடைய தலைவரே சொல்றாரு. இப்போ நம்மளும் அதான் சொல்றோம், எப்போ ஏற்கனவே நாங்கள் தமிழ் இங்கிலீஷை படிக்கிறோம், அதுலேயே எங்களுக்கு 1000 சிக்கல்கள் இருக்கு. அதை கஷ்டப்பட்டு எதையோ ஒன்று படித்து இங்கே இருக்கக்கூடிய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஒரு ஐடி கம்பெனியில் வேலைக்கு போயிட்டு இருக்கோம், உற்பத்தி துறையில் வேலைக்கு போயிட்டு இருக்கோம், ஒரு ஆண்டர்பிரனர்ஸாக வந்து தமிழர்கள் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில நீங்கள் வந்து மூணாவதாக ஒரு மொழியை திணிச்சிங்க அப்படின்னா, ஏற்கனவே 2 மொழியை கற்கிறதுலேயே எங்களுக்கு பேர்டன் இருக்கு. இதில் மூணாவதாக ஒரு மொழியை கற்கும் போது சுத்தமாக எங்களால் பாடத்தை படிக்க முடியாது, எங்கள் குழந்தைகள் ரொம்ப மோசமாக பாதிக்கப்படுவாங்க. சிம்பிளாக எடுத்துக்க, நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள் 1வதுலேருந்து 5வது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 3 மொழியை கற்றுக் கொடுக்கறதுனா எவ்வளவு கஷ்டம். எப்படி ஒரு குழந்தையினுடைய தாய்மொழியை மனதால் உருவாக்கப்படும். நமக்கு வந்து தமிழ் தாய்மொழியா இருக்கு, நம்ம சிந்திக்கிறதே தாய்மொழி தான் சிந்திக்கிறோம். இந்த தாய்மொழியில சிந்திரிச்சு கல்வி கற்கக்கூடிய நாம ஆங்கிலம் கற்கும் போதே ஒரு இடர்பாடை சந்திக்கிறோம். இந்த சூழ்நிலையில நீ ஒண்ணுமே சம்பந்தமே இல்லாத ஒரு ஹிந்தி மொழியை கொண்டு வந்து இங்க எங்கேயுமே புழக்கத்திலேயே இல்லாம காதலியே கேட்காத ஒரு மொழியை கொண்டு வந்து நீங்க எங்களுக்குள்ள திணிக்கும் போது அது எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படும் நம்ம நிறைய முறை கேட்டோம். ஆனா அதை பொருட்படுத்திக்காத பாஜக அரசுக்கு இப்போ ஒரு சவுக்கடி விழுந்திருக்கு. அதாவது அந்த மாநிலத்தில், அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் மகாராஷ்டிரா மாநில அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட லாங்குவேஜ் கமிஷன் கமிட்டியே வெளிப்படையா சொல்லிருச்சு, எப்பா இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிருச்சு. இப்போ உண்மை அம்பலமாயிருச்சு. இதை நாங்க சொன்னா தமிழ்நாடு வந்து இந்திக்கு எதிர்ப்பா இருக்கு, தமிழர்களே எப்ப பாரு இப்படிதான் இப்படி எல்லாம் பேசுறீங்க. ஆனா உங்க மாநிலத்துல உங்க கமிட்டியே அதை சொல்லியிருக்கு. ரெண்டாவது அந்த கமிட்டி சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, The committee also said that many language scholars and linguistics believed few states have suffered as much linguistic and cultural damage from Hindi as Maharashtra. அதாவது அவர் என்ன தெளிவாக சொல்ல வர்றார் அப்படின்னா, இந்த மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய மொழி தனித்துவம், ஒரு லிங்குஸ்டிக் இருக்கு பார்த்தீங்களா, அதான் இருக்கட்டும், இல்ல கலாச்சாரம், இந்த ரெண்டுமே டேமேஜ் ஆகுது அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த ஹிந்தி மொழியை கத்துக்குவதனூடாக அவன் ஒரு வகையில மராத்தி ஐடென்டிட்டி, மராத்தி கலாச்சாரத்திலிருந்து ஒரு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் இருக்கக்கூடிய ஒரு வட இந்திய கலாச்சாரத்துக்கு வந்து அவன் வந்து ஏற்றுக்கிற மாதிரி இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நமக்கு தமிழ் தெரியுது, நாம தமிழ் படங்கள் பார்க்குறோம். வேற ஏதாவது ஒரு இங்கிலீஷ் படத்தை பார்த்தோம்னா ஆங்கிலம் தெரிஞ்சால் புரிஞ்சுக்கிறோம். இப்போ மலையாள படமோ இல்லை தெலுங்கு படமோ பார்க்கும்போது கீழே சப்டைட்டில் ஓடுது, நம்ம பார்த்துக்கிறோம். இல்லை மொழி மாற்றம் அவங்களே செஞ்சு கொடுத்துட்றாங்க. இப்போ வரக்கூடிய பல்வேறு ரீஜனல் மூவிஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு போய் தெரியும், நெட்ஃப்ளிக்ஸு, அது இல்லாமல் அமேசானில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே மொழி மாற்றம் இருக்குது. நம்ம மொழியை வந்து எந்த மொழி தெரிலனாலும் நம்ம சப்டைட்டிலையோ இல்லை ஆடியோலையோ நம்ம பார்த்துக்கிறோம். ஆனால் முக்கியமான இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம தமிழ் படங்களை தாண்டி வேற வேற மாநிலத்தினுடைய படங்களை பார்க்குறோம், வேற வேற நாட்டினுடைய படங்கள்லாம் பார்க்குறோம். இது ஒரு வகையில் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய, வெளிநாடுகள் இருக்கக்கூடிய கலாச்சார பண்பாடுகளை நாம் தெரிஞ்சு கொள்ளிக்கிறோம். ஆனால் நம்ம மொழியை பாதுகாப்பதனூடாக தான் நம்ம சினிமாவை பாதுகாக்க முடியும். நம்ம சினிமாவை பாதுகாப்பதனூடாக தான் இங்க இருக்கக்கூடிய கலாச்சார பண்பாடுகளை கலைத்துறைக்குள்ள கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. இப்போ நாம தமிழ் படமே பார்க்கறத விட்டுவிட்டு டைரக்டாவே ஹிந்தி படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஹிந்தி கற்றுக்கிட்டோம்னா ஹிந்தி படம் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அப்போ தமிழ் படம், தமிழ் சினிமா, தமிழ் இலக்கியம் இது எல்லாமே காலியாகும். அப்போ புத்தகம் படிக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் எழுதப்பட்ட புத்தகங்களுக்கு போவோம், தமிழ் எழுத்து முறை மாறி போயிடும், தமிழ் எழுதவே மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் வாசிக்க தெரியாமல் போயிடும். இப்போவே பார்த்தீங்கன்னா தமிழை சரியாக வாசிக்க முடியாத நிலைமையில தான் இங்கே பல பேர் இருக்கான். அப்போ நீங்கள் ஹிந்தியை கொண்டாந்து வச்சிட்டீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாகவே எதுவுமே இல்லாமல் போயிடும். ஒரு மொழி, அந்த மொழியை ஏற்றுக்கிட்டு குழந்தைகளை கற்றுக் கொடுத்ததனூடாக, அந்த மொழியை முழுமையாக அறிந்ததனூடாக ஒரு கலாச்சாரம் எப்படி உள்ள வந்து புகுந்துரும் அப்படிங்கிறதுக்கு நீங்க பீகார் மாதிரியான மாநிலத்தை எடுத்து பார்த்தாலே தெரியும். இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் பீகாருங்கிற மாநிலத்தில் ஹிந்தி ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்கு. ஆனால் அங்கே போஜ்பூரி, பீகாரி, இது மட்டும் இல்லாமல் பல மொழிகள் பேசக்கூடிய மக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. பீகார்ல கிட்டத்தட்ட 70-80% மக்களுக்கு ஹிந்தியே தெரியாது. ஆனால் அந்த மாநிலத்தில் ஹிந்தி அஃபிஷியல் லாங்குவேஜ் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஜார்க்கண்ட் மாநிலத்தை எடுத்துங்க, இல்லை சத்தீஸ்கர் எடுத்துங்க, இந்த மாநிலங்களில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரும்பாலும் ஹிந்தியே பேச தெரியாது. ஆனால் அஃபிஷியல் லாங்குவேஜாக அவங்க ஹிந்தியை மாத்துறான். எப்படி மாத்துறான்? குழந்தைகளுக்கு ஸ்கூல்ல ஹிந்தியை கொண்டு வருவதனூடாக அஃபிஷியல் லாங்குவேஜாக மாத்துறது, சினிமா, கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்துலேயுமே ஒரு மிகப்பெரிய ஆக்கிரமிப்பை செய்யக்கூடிய இடத்துக்கு இந்த மொழி கற்கள் அப்படிங்கிறது வந்து போய் நிற்கும். இப்போ இதை மனசுல வச்சுட்டு தான் பாஜக அரசாங்கம், மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட கமிட்டிலேயே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து லிங்குஸ்டிக் அண்ட் கல்ச்சுரல் டேமேஜ் ஏற்படுத்துது அப்படிங்கிறாங்க. எப்பா இதை தான்ப்பா நாங்களும் சொல்றோம். நான் ஏன்ப்பா ஹிந்தி படத்தை பார்க்கணும்? ஹிந்தி படத்தை நான் பார்க்குற மாதிரி இருந்தால் தமிழ்லேயே பார்த்துட்டு போகிறேன்ப்பா. நான் ஹிந்தி கற்றுக்கிட்டு ஏன்ப்பா நான் ஹிந்தி புக்கு பார்க்கணும்? வேணும்னா நான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிக்க போகிறோம். இங்கே டிரான்ஸ்லேஷனுக்கான எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஏஐ டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை, பார்லிமெண்ட்டில் போகிறோம், நம்ம எம்பிக்கள் தமிழில் பேசுகிறாங்க, அது அவங்களுக்கு ஹிந்தியில் வந்து டிரான்ஸ்லேட் ஆகுது. இப்போ ஐநாவில் போய் பேசுகிறாங்க. ஐநாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100-150 நாடுகள்லேருந்து ஆட்கள் வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஜெர்மனி, பிரான்ஸு, கொரியா, ஜாப்பனீஸ்னு எல்லா மொழியிலும் எல்லாரும் பேசுகிறான். பேசும்போது என்ன நடக்குது? உடனே வந்து டிரான்ஸ்லேட் நடக்குது. அப்போ ஒரு ஜப்பான்காரன் வந்து ஜெர்மனியை கற்றுக்கிறது கிடையாது, ஜெர்மனிக்காரன் போய் கொரியா மொழியை கற்றுக்கிறது கிடையாது, எல்லாமே டிரான்ஸ்லேஷன் மூலியமா வந்து கற்றுக்கிறான். இப்படி அட்வான்ஸ்டான ஏஐ டெக்னாலஜி வளர்ந்துட்டு கூடிய காலகட்டத்தில் என் மேலே எதுக்காக இந்தியை நீங்கள் திணிக்கிறீங்க? அப்படி திணிக்கும் போது அது ஒரு கலாச்சாரத்தை கெடுக்குது அப்படிங்கிறது தான் வெளிப்படையாகவே வந்து அவர் லக்ஷ்மண் சொல்றாரு. இது மட்டும் இல்லாமல், if the people of North India do not learn Marathi as a third language despite the linguistic similarity and are not ready to speak Marathi even in Maharashtra as a migrant. முக்கியமான பாயிண்ட் சொல்றாரு. மராத்தி மொழியும் ஹிந்தி மொழியும் ஏறத்தாழ ஒரே டயலெக்டா தான் இருக்கு. ஹிந்தி படிச்சு தெரிஞ்சவனுக்கு மராத்தி ஈஸியா கத்துக்க முடியும், மராத்தி தெரிஞ்சவனுக்கு ஹிந்தி ஈஸியா கத்துக்க முடியும். இப்ப தமிழுக்கும் ஹிந்திக்கும் மிகப்பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. அது மாதிரி மராத்தி ஹிந்தி கிடையாது. அப்போ ஒரே மாதிரி தான் இருக்கு, ஹிந்தி மாதிரியே தான் ஓரளவுக்கு மராத்தி இருக்கு. அப்படி இருக்கும்போது ஹிந்திக்கார எவனும் மராத்தி படிக்க மாட்டேங்கிறான். என் மாநிலத்துக்கு வந்துட்டு ஹிந்தியை தான் பேசுறானே தவிர என் மாநிலத்தின் மொழியான மராத்தி அவன் கத்துக்க மாட்டேங்கிறான். இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மைக்ரண்டா வர்றவன் கூட அவனுக்கு ஈஸியா மராத்தியை கத்துக்க முடியும், ஆனா மராத்தியை கத்துக்க மாட்டேங்கிறான். இது மிகப்பெரிய தவறானது. இது மராத்திக்கு பெரிய இன்சல்ட், மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு ஒரு மிகப்பெரிய இன்சல்ட். இதெல்லாம் தாண்டி நீங்க இந்தியை கொண்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மொழிக்கே ஒரு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே அறிவிச்சிருக்காங்க. இதுல நாம் ரொம்ப முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன, அந்த 3 பாயிண்ட்டையுமே சொன்னது யாரு அப்படின்னா லாங்குவேஜ் கவுன்சில் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய லட்சுமிகாந்த் தேஷ்முக். இவர் யார்கிட்ட சொல்றாரு அப்படின்னா முதலமைச்சர்கிட்டயே சொல்றாரு. இங்க பாருங்க, நீங்க இதெல்லாம் கன்சிடர் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. இது இந்த 3 பாயிண்ட் நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காலங்காலமாக அண்ணா காலத்துல இருந்து, ஏன் 1936-37 முதல் மொழி போராட்டம் துவங்கின காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இதைத்தான் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நான் ஏன் ஹிந்தி படிக்கணும்? ஹிந்தியில படிக்கிறதுக்கு என்ன இருக்கு? எனக்கு என் மொழி இருக்கு, தாய்மொழி இருக்கு, ஆங்கிலம் இருக்கு. அதாவது ஒரு மொழி தாய்மொழி, அதில் கல்வி கற்கிறோம். இல்லை மார்க்கெட் மொழி, வேற வழியே இல்லாமல் இன்னைக்கு ஆங்கிலம் கற்றுக்கிட்டாக சர்வதேச பொருளாதாரத்தில் நாம பணம் ஈட்ட முடியும், ஒரு தொழில் கிடைக்கும் அப்படிங்கிற சூழல் வந்து யதார்த்தமாக உருவாயிருக்கு. அதனால ஒரு மார்க்கெட் மொழியாக நான் ஆங்கிலத்தை கற்றுக்கிறேன். இந்த ரெண்டு மொழியை தாண்டி நான் ஏன்பா போய் ஹிந்தி கற்றுக்கணும்? ஹிந்தி கற்றுக்கிறதால எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? நாங்கள் எங்களுடைய கலாச்சார பண்பாட்டை இழக்கிறோம், எங்களுடைய லிங்குஸ்டிக் ஐடென்டிட்டி போகுது, எங்களோட கல்ச்சரல் டேமேஜ் ஆகுது. ரெண்டாவது, என் மொழியை வெளியே இருந்து வர்றவன் வேணும்னா கற்றுக்கிட்டு வாழ்ந்துட்டு போறான், அவன் வர்றான் அப்படிங்கிறதுக்காக நான் எப்படி ஹிந்திக்கெல்லாம் கற்றுக்க முடியும்? இதெல்லாம் கற்றுக்க முடியாது. ரெண்டாவது, குழந்தைகளுக்கு ரெண்டு மொழியை தாண்டி மூணு மொழி சொல்லிக் கொடுத்தா உண்மையிலேயே அவங்களுடைய அகடமிக் பெர்ஃபார்மன்ஸ்ல புவர் ஏற்படும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக நம்ம காலங்காலமாக பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை அண்ணாதுரை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார், இங்கே வந்து இருமொழி கொள்கை தான் இருக்கு அப்படின்னு. ஆனால் அதையும் தாண்டி மும்மொழி கொள்கையை திணிக்கிறதுக்காக இந்த மோடி அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கைங்கிற பேரில் புறவாசல் வழியாக வந்து இந்தி திணிப்பு இவங்க செய்யறாங்க அப்படின்னா நாம் ஒரு பெரும் போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். நம்மளை வந்து இந்திக்கு எதிரானவர்கள், நம்மளை வந்து தேச விரோதி, இவங்க பாருங்க எப்பவுமே இப்படித்தான் பிரிவினையெல்லாம் பேசுறாங்க இப்படின்னு தொடர்ச்சியாக நம்மளை பேசிக்கிட்டு இருந்த இந்த இந்துத்துவா குழுக்கள், இந்த பாஜக RSS குழுக்களுக்கு உண்மையிலேயே ஒரு சவுக்கடி மாதிரி அதே மகாராஷ்டிரா மாநிலத்தில் அங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள், அங்க இருக்கக்கூடிய லாங்குவேஜ் கன்சல்டேஷன் கமிட்டி எல்லாரும் இதே கருத்து தான் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா சிவசேனா கட்சியை சார்ந்த பால் தாக்கரேவனுடைய வாரிசுகளாக இருக்கட்டும், உத்தவ் தாக்கரேவாக இருக்கட்டும், இல்லை எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்கே ஹிந்தியை நீங்கள் வந்து 1வதுலேருந்து 5வது வரைக்கும் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா நாங்கள் ஹிந்தி புத்தகத்தை கிழிச்சு தூக்கி எறிவோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கடந்த 10 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டை பாருங்க, தமிழ்நாடு மாதிரியான நாம மொழி உணர்வு கொள்ளணும் அப்படின்னு வெளிப்படையாகவே சிவசேனாலாம் பேசியிருந்தாங்க. ஒரு காலத்துல மராத்தா ஐடென்டிட்டி பேசி வந்த இந்த சிவசேனா குழு பிற்பாடு இந்துத்துவாவாக மாறி இன்னைக்கு வேற வழியே இல்லாம இந்துத்துவாவிலிருந்து திரும்பி மராத்தா ஐடென்டிட்டிக்கு வர வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. யாரெல்லாம் மொழி ஐடென்டிட்டி பேசுறாங்களோ, அதாவது மொழியை பாதுகாக்கணும், நம்மளுடைய மாநிலத்தினுடைய தனித்துவமான உரிமையை பாதுகாக்கணும் அப்படின்னு பேசுறாங்களோ, அவங்க ஒரு கட்டத்துல இது மாதிரி இந்துத்துவா சக்திகளோடு கைகோர்ப்புறது அப்படிங்கிறது தன்னுடைய மொத்த கொள்கையையும் மதவாதமா மாத்துறதுக்கான வேலை நடக்குது அப்படிங்கிறத நம்ம மகாராஷ்டிராவில் எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஆரம்ப கட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா பால் தாக்கரே காலகட்டத்தில் சிவசேனா வந்து ஒரு மராத்தி ஐடென்டிட்டி பேசி தான் வந்துச்சு. அந்த மராத்தி ஐடென்டிட்டி, அதாவது மராத்தி நான் மராத்தி அப்படின்னு சொல்லி ஒரு ஐடென்டிட்டி கிரைசிஸ் வந்த இடத்துல முஸ்லிம்ஸ் ஹிந்துஸ் அப்படிங்கிற சண்டையை உருவாக்குனாங்க திட்டமிட்டு மகாராஷ்டிரால. அந்த சண்டை திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு மராத்தி ஐடென்டிட்டிங்கிறது காலியாகி ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையாகவே மாறுச்சு. அதுக்கு மிகச்சிறந்த எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, இப்ப சமீபத்துல இந்த மராத்தி மொழி பிரச்சனை வரும்போது எப்படி அவுரங்கசீப் குறித்து ஒரு பிரச்சனையை கிளப்பி நீ ஹிந்துவா முஸ்லீமா அப்படிங்கிற பிரிவினை அவங்க ஏற்படுத்தினாங்க. முஸ்லீமாவும் இருப்பாங்க, அவங்க ஹிந்துவாவும் இருப்பாங்க, கிறிஸ்தவர்களாகவும் இருப்பாங்க. ஆனா ஒரு மராத்தியர்கள் அப்படிங்கிற ஒரு ஒற்றுமையோடு வாழ்ந்துகிட்டு இருந்தவங்களுக்கு மத்தியில இல்ல இல்ல அவன் முஸ்லீமு நாம ஹிந்து, அவன் கிறிஸ்டியனு நாம ஹிந்து அப்படிங்கிற பாகுபாட்டை இந்த RSS Hindutva குழுக்கள் இவங்கெல்லாம் உருவாக்குனாங்க. ஒரு காலத்துல சிவசேனாவும் இதுக்கு பலியாச்சு. இது மாதிரி பெரும் கலவரங்களை இவங்க பண்ணியிருக்காங்க. இந்த பிரிவினையை உருவாக்கி மராத்திய ஐடென்டிட்டியை காலி பண்ண இதே குழு இன்னைக்கு வேற வழியே இல்லாம மராத்திய ஐடென்டிட்டி பாதுகாக்க வேண்டிய இடத்துக்கு ஏன் வர்றாங்கன்னா, வெளிப்படையாகவே இந்த பாஜக அரசாங்கம், அது மகாராஷ்டிரால வந்தாலும் சரி, அது அஸ்ஸாம்ல வந்தாலும் சரி, இல்ல அது காஷ்மீர்ல வந்தாலும் சரி, பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சாலும் சரி, அவங்க தமிழுக்கோ மராத்திக்கோ காஷ்மீருக்கோ முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஹிந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற வெளிப்படையா தெரியுது. ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இதே தேவேந்திர பட்னாவிஸ் என்ன சொன்னார் அப்படின்னா, மராத்தி மொழி பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு ஹிந்தியை திணிச்சு மராத்தியை காலி பண்றதுக்கு எல்லா வேலையும் செய்யறாரு. இதுக்கு கடுமையான எதிர்ப்பு மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்திருக்கு. பாப்போம் அடுத்தடுத்து அந்த மாநிலத்தில் என்ன நடக்குது அப்படின்னு.